உயிர்கள் வாழும் தாரணி முன்னங்க அம்மா, கள்ளமிலா உயிர்களுக்கு காரணியே தாரணி, அந்த காரணியே தாரணியே, அந்த காரணியே தாரணியே, புரணியே புராதனியே பூமகளே வான்மகளே, புரணி புராதனியே பூமகளே வான்மகளே, காரணியே காரணியே கன்னியான அம்பிகையே, அந்த கன்னியான அம்பிகையே, அம்பிகையே முன்ன காண அருந்தவசி தவம் இருக்க செம்பொருளே சின்ன கண்ணி சின்ன குடில் வந்ததேனோ, அந்த சின்ன குடில் வந்ததேனோ, பேதமயில் சூட நின்ற பிள்ளைகளை காத்தெடுக்க ஆதரவா வந்தாயோனி ஆதிசக்தி வாழையாக, அந்த ஆதிசக்தி வாழையாக. நோய் நொடி வாதமெல்லாம் நோய் நொடி வாதமெல்லாம் நொடி நொடி வாதமெல்லாம் நொடி பொழுதில் தீர்ப்பதற்கு, நோய் நொடி வாதமெல்லாம் நொடி பொழுதில் தீர்ப்பதற்கு தாயிறங்கி வந்தாயோனி தற்பரையா வாழையாக, அந்த தற்பரையா வாழையாக. நோய் நொடிகள் வாதமெல்லாம் நொடி பொழுதில் தீர்ப்பதற்கு தாயிறங்கி வந்தாயோனி தற்பரையே வாழையாக, அந்த தற்பரையே வாழையாக. நிரழிவதிப்பதற்கு நிரழிவதிப்பதற்கு நிரழியதிப்பதற்கு நித்தியமா கண்ணியாக பார்வுலகில் வந்தாயம்மா பத்தினியே வாழையாக, பார்வுலகில் வந்தாயம்.